வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் வேலாயுதம் அஸ்வின் பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google Velayutham Ashwin. இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட் பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். வங்கி சம்பந்தமான உங்கள் கேள்விகளுக்கு பதிலளித்திருக்கிறேன். கூகுளில் Velayutham Ashwin dot blogspot dot com அப்படின்னு டைப் செய்யவும், அல்லது இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். ப்ராப்பர்ட்டி ஏலத்துக்கு வந்திருக்குங்க. அடுக்குமாடிங்க. அடுக்குமாடி எண், அந்த எண் வந்து S one, flat number S one, ரெண்டாவது தளம், செகண்ட் ஃப்ளோர். அட்ரஸ் வந்து ஸ்ரீ ரஞ்சனி அப்பார்ட்மெண்ட்ஸ், சத்தியம் தெரு, சண்முகா நகர், அன்னம்மாள் நகர், மனை எண் பதினெட்டு, நெற்குன்றம். மறுபடியும் அட்ரஸ் சொல்கிறேன். ஸ்ரீ ரஞ்சனி அப்பார்ட்மெண்ட்ஸு, சத்தியம் தெரு, சண்முகா நகர், இன்னொரு பேர் வந்து அன்னம்மாள் நகர், மனை எண் பதினெட்டு, நெற்குன்றம். வங்கி கோட் பண்ணியிருக்கிற ப்ரைஸ் வந்து ஐம்பத்தாறு லட்சத்து தொண்ணூறாயிரங்க. குறியீட்டு உடைமை. குறியீட்டு உடைமைனா ஆள் உள்ளே இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். பேங்க் கையில் சாவி இல்லை. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தரும். தயவுசெய்து என்னை அழைக்கவும். வேலாயுதம் அஸ்வின் எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. மறுபடியும் சொல்கிறேன், எட்டு ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு ஒன்று நாலு ஆறு அஞ்சு ரெண்டு. நண்பா, ஒரு லைக் போடுங்களேன் ப்ளீஸ். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.